அங்கே மத்தியில் என்ன செய்கிறாங்களோ அதே வேலையை இங்கே மாநிலத்தில் இவங்க செய்கிறாங்க. அதனால தான் பாசிசம் பாயாசம்னு அவர் சொல்கிறார். ஏன் நாட்டில் அவ்வளோ பிரச்சனைங்க, அதை விட்டுட்டு இப்போ மறுபடியும் இதை தூக்கிட்டு வர இன்னொரு 25 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணால் என்ன கெட்டு போகுது? அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கிற வழியை விட்டுட்டு எண்ணிக்கை குறைக்கிறது கூட்டுறதுன்றது எப்படி சரியா இருக்கும்? நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் பற்றாக்குறை என்பது மக்கள் பிரச்சனையே இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? இது நான் மக்களுக்கு தேவையான விஷயம் இல்லையா? தேவையான விஷயத்தை சரி பண்ணுங்க அப்படின்றது எப்படிங்க பாஜக ஆதரவு நிலைப்பாடா இருக்கும்? ரொம்ப கிளியரா இருக்கு. இதுல என்ன பிஜேபி ஆதரவு வரிகள் இருக்கு? ஏன் மக்கள் பிரச்சனையை விட்டு இதை போய் இப்போ தூக்கிட்டு வர, இந்த கர்மாந்திரத்தை நைட்டு ஃபுல்லாக ஒட்டி இந்தியான்னு தூக்கி போடுற மாதிரி இது. இல்லைப்பா நான் அப்படி சொல்லப்பா, முன்னாடி வரைப்பாரு பின்னாடி வரைப்பான்னு பாருன்னா உண்மை வாசல் படியை கால் வைப்பதற்குள் பொய் உலகை சுற்றி வந்து விடும். அவர் சொல்ற அர்த்தம் அது இல்லை. இந்த பிரச்சனையே தொடாதன்றாங்க. ஏன் தொடுற? வாஜ்பாய் தள்ளி விட்டார்ல, அடுத்த 25 வருஷத்துக்கு நீ தள்ளி விட்டு போ. இப்ப நீ இருக்கிற பிரச்சனையே பேச மாதிரி 543 எம்பிக்கே பேச டைம் கொடுக்க மாட்டேங்கிறேன்றாங்க. நியாயமான கேள்வி தானே? அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்ற கரெக்டான அறிக்கை தானே? விஜய் முன்னாடி என்ன அறிக்கை சொல்லியிருக்காரு, முன்னாடி என்ன பேராகிராஃப்னா சொல்லியிருக்காரு, இந்த பேராகிராஃபுக்கு பின்னாடி ரெண்டு பேராகிராஃப்ல என்ன சொல்றாரு, முடிவா இறுதியா என்ன சொல்றாரு, இது தேவையே இல்லைன்றாரு, மத்திய அரசுக்கு எதிராக தானே சொல்றாரு அப்படின்றத யாரும் பார்க்க மறுக்கிறார்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு டீலிமிட்டேஷனுக்காக. அதில் ஒரு சில கட்சிகளை தவிர பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த அவுட்கம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? எந்த நோக்கத்துக்காக அந்த கூட்டம் நடத்தப்பட்டதோ அது முழுமை அடைந்திருக்கா?
அனைத்து கட்சி கூட்டம் கிட்டத்தட்ட வெற்றி தான். அதில் ரெண்டு விஷயமா நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து இந்த டீலிமிட்டேஷனில் வந்து தொகுதி மறுசீரமைப்பு மறுவரையறை, அதில் வந்து பார்த்திங்கன்னா 1971 கொண்டு வந்த அந்த இந்திரா காந்தி கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக நம்ம கடைபிடிச்ச தமிழ்நாடு தென் மாநிலங்கள் அந்த பிறப்பு விகிதம் சுத்தமாக குறைச்சி நம்ம மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியிருக்கோம். வட மாநிலங்கள் குறிப்பாக ஊபி, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், இது மத்திய பிரதேசம் அண்டு பீகார், அதிலலாம் எனக்கு என்னென்னு போடா அப்படின்ட்டு போயிட்டாங்க. இப்போ அதுவுடைய விளைவு இவங்க மறுசீரமைப்புன்னு வரும்பொழுது ஏற்கனவே இது பல தடவை வந்திருக்கு இந்த பிரச்சனை. ஏன்னா இது 76ல் இந்திரா காந்தி இந்த பிரச்சனை வரும்பொழுது மறுசீரமைப்புன்றவங்க வேணாம், அதில் வந்து இன்னும் அதுக்கப்புறம் தான் அந்த இதெல்லாம் கொஞ்சம் அமுல்படுத்துகிறாங்க. இது வந்து மக்கள் தொகை கட்டுப்படுத்திட்டு நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 25 வருஷம் தள்ளி போடுறாங்க. 2001ல், அதாவது ஒவ்வொரு அந்த ஒன்றாவது ஆண்டு ஆரம்பிக்கும் போதும் சென்சஸ் நடக்கும். 11, 2001, 2011, 2021 நடக்கலை கொரோனானால, இப்போ வரைக்கும் நடக்கலை. 2001லையும் என்ன பண்ணாருன்னா வாஜ்பாய் கவர்மெண்ட் அப்போ சரி இதை இந்த பிரச்சனை இன்னும் தொடருது அடுத்த 25 ஆண்டுக்குன்னு சொல்லிட்டு இப்போ 2026 அதில் வந்து 2026க்கு பிறகு மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் முடிவில் இருப்பது போலவும், தென் மாநிலங்கள் வந்து கடுமையாக எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் வட மாநிலங்களில் எண்ணிக்கைகள் அப்படியே அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு சமசீரற்ற ஒரு தன்மை ஏற்படுத்தும். பல விஷயங்களில் ஒரு என்ன சொல்லுவோம், வேற்றுமையில் ஒற்றுமை, மாநில சுயாட்சி, மாநிலங்களுக்கான பகிர்வுகள், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இப்போவே கவர்மெண்ட்டு மத்திய அரசு வந்து பல விஷயங்கள்ல மாறுபடுறாங்க. நேற்று பேசின பலரும் அதை சுட்டி காமிச்சாங்க. நிதி பகிர்வுல பிரச்சனை இருக்குது. பேரிடர் பாதிப்புனா நீங்கள் 30,000 கோடி கேட்டிங்கன்னா உங்களுக்கு 500 கோடி கொடுப்பாங்க. இது வந்து ஏடிஎம்கே கூட இருந்தப்போ கூட ஏடிஎம்கேக்கு நடந்திருக்கு. ஒக்கி புயலில் உங்களுக்கு 37 கோடி ரூபா கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இது கேட்டால் பேரிடர் நிவாரண நிதியில் எவ்வளோ ஒதுக்கியிருக்கோம், அதை ஒதுக்கியிருக்கோங்க. அப்போ அந்த சமசீரற்ற தன்மை, தென் மாநிலங்களை வந்து ஒரு மாதிரி மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கறது, இந்த போக்கெல்லாம் இருக்கும் பொழுது இப்போவே இவ்வளோ நமக்கு ராஜ்யசபா எம்பி, இந்த மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் எம்பிக்கள் இருக்கும் பொழுதே இவ்வளோ பிரச்சனைனா, இந்த சமசீரற்ற தன்மை வந்துச்சு.
பாரபட்சத்தோட பாக்குறது.
முழுவதும் வட மாநிலங்களில் எம்பி சீட்டு வாங்கினா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்துட்டா இது வந்து பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படும் அப்படின்ற பயம் இயற்கையாகவே எல்லாருக்குமே இருக்குது. அந்த அடிப்படையில் நேற்றைய கூட்டம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நேற்று ஜெயக்குமார் கூட சுட்டி காமிச்சார், இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கலை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தி முடிக்கிறதுன்றது 26லேயே ஆரம்பிக்கிறாங்கனாலும் 29, 28, 29 ஆயிடும். அதற்கு பிறகு அந்த பரிந்துரைகள் வைத்து அது சம்பந்தமாக எத்தனை மாநிலங்களுக்கு எப்படி என்ன எம்பி எம்பின்னு அது ஒரு பிரச்சனையாக மாறி அதுக்கு குழு போட்டு அதெல்லாம் போக 30, 31 ஆகிடும். அப்போ 35 வரைக்குமே இந்த பிரச்சனைகள்ன்றது உங்களுக்கு வராது. அப்புறம் என்ன இப்போ அவசரம் அப்படின்னு கேள்வியை நேற்று ஜெயக்குமார் கரெக்டாக வச்சார். கூட்டத்து உள்ள அதிமுகவுடைய நிலைப்பாடு ஆதரவு, இதுக்கு எதிராக மத்திய அரசு இந்த மாதிரி பண்ணுறது சரியில்லை, இந்த மாதிரிலாம் கொண்டு போகணும்னு வச்சுட்டார். வெளியில் வந்து நாங்கள் தமிழக உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்கறதுக்கு கூட்டத்தில் நாங்கள் கருத்தை வச்சுட்டோம். ஆனால் இந்த இது இப்போ தேவையில்லாத ஒன்று, இப்போ என்ன அவசரம், அப்போ இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு ஜெயக்குமார் சொல்கிறார். அதை தான் அண்ணாமலையும் சொல்கிறார். அண்ணாமலை ஒரு படி மேலே போய் அமித்ஷா உறுதி அளிச்சிட்டாரு, இவர் உறுதி அளிச்சிட்டாருன்னு. அமித்ஷா உறுதி அளிச்சார் அப்படின்றதெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் நீங்கள் சொல்ல முடியாது. அண்ணாமலை நான் வந்து உறுதி கொடுக்குறேன்றதெல்லாம் வச்சு சொல்ல முடியாது. இதே அண்ணாமலை தான் 3 வேளாண் சட்டங்களை 400 ஆண்டுகள் ஆனாலும் தடை செய்ய முடியாது என்னென்னவோ சொன்னார். அவர் பேசின அன்னைக்கே தடை பண்ண அதை ரத்து பண்ணிட்டாங்க. அதனால் இதெல்லாம் அப்படி கணக்கு இல்லை. இது அரசியலாக்குறாங்களா அப்படின்னு ஆக்குறாங்க. தமிழக அரசுக்கு என்ன பிரச்சனைனா, நல்லா ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு தெரியும்.
மத்திய அரசுக்கு எதிராக, குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக எப்போதெல்லாம் அரசியல் செய்கிறோமோ அப்போதெல்லாம் வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்படும், மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டுவிடும் அப்படின்றது திமுகவுக்கு அந்த காலத்துலேருந்தே தெரியும். அந்த காலத்தில் காங்கிரஸ், இப்போ பாஜக. நீங்கள் 60கள்லாம் 65ல் இதே மொழி பிரச்சனை வந்த பொழுது, புதிய கல்விக் கொள்கை வந்த பொழுது இந்தி திணிப்பை எதிர்த்து எப்படி போராடினாங்கன்னு தெரியும், தீ குளிச்சது மற்றதெல்லாம். அப்போது அந்த மொழி இனம் அப்படின்னு வரும்போது அது எப்படி மற்ற விஷயங்களை பின்னுக்கு தள்ளி வந்துடும், இதை வச்சுக்கிட்டு தான் அப்படியே ஓட்டிட்டு இருந்தாங்க. தமிழ் இனம் காக்க திமுகவை யாராலும் அழிக்க முடியாது அப்படி இப்படிலாம் பேசி ஓட்டியிருந்தாங்க. அதற்கு பிறகு அது ஒரு கேலி பொருளாகவும் மாறிப்போச்சு. ஏன்னா இவங்க சொல்கிறவங்களே அதை கடைப்பிடிக்கல அப்படின்றது. இது அப்படி அப்படி அப்படியே மாறி இப்போ NEP latest version என்னென்னா மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்புலாம் கிடையாது, எனி ஆப்ஷன் நாங்கள் வச்சு எது வேணால் கற்றுக்கலான்னு. அதுலேயும் இவங்க எப்படி தூக்கிட்டு ஓடியாராங்கன்னா இந்தியை இதன் மூலம் இந்தியை திணிக்கிறார்கள்.
மறைமுகமாக திணிக்கிறாங்க.
என்ன இந்தியே இல்லைன்ட்டாங்கல்ல, ஏதாவது ஒரு மொழி கற்றுக்கின்றாங்க. இல்லை இல்லை ஏதாவது ஒரு மொழின்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் இந்தி வந்து வந்துடும். சரி இந்தி வரட்டுமேங்க, என்ன பிரச்சனை, தமிழ் அழிஞ்சிரும். எப்படிங்க அழியும்? அதெல்லாம் அழிஞ்சிருங்க, இந்தி வளர்ந்துரும், அந்த இடத்துல தமிழ் அழிஞ்சிரும். சரிங்க, இப்போ நீங்கள் தமிழை வாழ வைக்கிறதுக்கு என்னங்க பண்ணுறீங்க? அதெல்லாம் பதில் இல்லை. அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் இவர்கள் ஒரு உணர்ச்சி வயப்பட்ட அரசியலை கையில் எடுப்பது. இப்போ மும்மொழி கொள்கைனா, மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறேன்னா நீங்கள் என்ன எதிர்க்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறேன், நான் அமுல்படுத்தவே மாட்டேன் அப்படின்னா அமுல்படுத்தாமல் போயிடலாம். உங்களுக்கு நஷ்டம் 2200 கோடி. ஆனால் அமுல்படுத்தவே மாட்டேன், புதிய கல்விக் கொள்கை மோசம், அந்த நிதியை தர மறுக்கிறார்கள். ரெண்டாவது இதை வந்து இந்தியை திணிக்கிறார்கள். ஏன்னா புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கை மட்டும்தான் இருக்குதுன்ற மாதிரி பிரச்சாரம் போகுது. அதுலேயும் புதுசாக வந்த அறிவாளி நம்ம இவர் பிடிஆர், அவர் ரொம்ப அறிவார்ந்த கேள்விலாம் கேட்குறாரு. அவருக்கு சில கேள்விகள்லாம் திருப்பிட்டு கேட்டால் அவரால் பதில் சொல்ல முடியுமா தெரியாது. அதனால் அது அந்த உணர்ச்சி வயப்பட்ட வகையில் ஒரு வகையான பதில் சொல்கிறது, அது வந்து ஒரு பிரச்சனையை மேலோட்டமாக பார்த்து பேசுவது. அந்த பார்வை வந்து என்றைக்குமே உதவாதுன்னு வச்சுங்களேன். இது அதுக்குள்ளே நம்ம போவேணாம். ரெண்டாவது, இந்த மறுசீரமைப்பு திடீர்னு தூக்கி ஏன் இப்போ தூக்கி பிடிக்கிறீங்கன்னா இதுவும் தேர்தல் அரசியல் தான். ஏன்னா மத்திய அரசுக்கு எதிரான இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அப்பப்போ எவ்வளோ நாள் தாங்க கவர்னர் கண்டென்ட் கொடுத்துன்னே இருப்பார். அதனால் நீ இவங்களா கொஞ்சம் தேடி எடுத்துக்கிறாங்க. அப்படியே கவர்னர் 2-3 கண்டென்ட் நடுவில் கொடுத்தாரு பார்த்தீங்களா இப்போ. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு அரசியலுக்காக கூட்டப்பட்ட கூட்டமாகத்தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை பார்க்குறோம். ஆனாலும் எல்லாரும் எப்படின்னா கடவுளை காட்டுறேன் அப்படின்னு வடிவேலு 100 ரூபா வாங்கிட்டு பண்ண மாதிரி, கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டா மனைவி பத்தினி இல்லைன்னு சொல்கிறாங்கன்றதுனால பார் தமிழுக்கு எதிராக இருக்கிறான், மத்திய அரசுக்கு ஆதரவாக இருக்கிறான், சங்கி, பிஜேபி நம்பர் 2. நம்ம சரி எதுக்கு போய் தொலைவோம், போயிட்டு 2 வாசம் வாசி வந்துடுவோம் அப்படின்றதான். அதனால தான் எல்லாரும் அட்டன் பண்ணாங்க. நாம் தமிழர் கட்சி வரமாட்டேன்ட்டாங்க. ப்ளஸ் இவர் பிஜேபி தான் மத்திய அரசு ரெப்ரஸன்டேட்டிவ்ன்றதால அவங்க போகல.
பிஜேபி போல, தமிழ் மாநில காங்கிரஸ் போல, தமிழ் மாநில காங்கிரஸும் போல.
தமிழ் மாநில காங்கிரஸ் என்ன கேட்டால் பிஜேபி அங்கே போயிட்டு அங்கே வைக்கணும், அண்ணாமலை கருத்தை வைக்கணும். மாற்று கருத்தை வைக்கக்கூடாதா? வைக்கலாம்ல. நம்ம அவங்க கலந்துக்கல. மற்ற அது பிஜேபி டீம் கோர் டீம் எதுவுமே போகலன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதில் பாவம் நம்ம bussy anandh அண்ணன் பெரிய அறிக்கை, அந்த அறிக்கை நல்லா இருக்குது உண்மையிலேயே. ஆதவ அர்ஜுனை தயாரிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் இல்லை, பல விஷயங்களை மன தொட்டாங்க. ஆனாலும் வெளியில் வந்து 1976இல் இந்திரா காந்தி அடுத்த 25 ஆண்டுகளுக்கு நீட்டித்தார். 2001இல் வாஜ்பாய் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு நீட்டித்தார். எப்பொழுது இந்த பிரச்சனை இது பண்ண, அவ்வளோதான். இதை பேச முடியல. கொட்டை கொட்டை எழுத்துல எழுதி அதையும் படிக்க முடியல. நம்ம நாடு யாருக்கிட்ட இருக்குன்னு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. சொந்தமாக பேசவும் தெரியாமல், ஒரு விஷயத்தை உள்வாங்கி பேசக்கூட தெரியாமல், தமிழக அரசியல் களத்தை புரிந்து கொள்ள, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா பேச வந்துடும்ல. அப்போ நீங்கள் அரசியலை பற்றியே அறியாமல், ஆனால் இவங்கெல்லாம் தகுதி மேலே வந்து உக்காந்துக்கிட்டு இவர்கள் தான் நாளை தமிழகத்தை ஆள போகிறாங்க. எப்படி இவங்க எந்தெந்த பிரச்சனையை எப்படி எப்படி பார்ப்பாங்கன்றது இன்றைக்கி பெருசாக வைரல் ஆகிட்டு வருது அவர் பேசுறது விஷயங்கள். நான் சொல்கிறது வந்து ஒரு மதிப்பு குறைவாக நான் பேசலை. அந்த இடத்துக்கு இவர் ஏன் வந்தாருன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் அந்த இடத்துக்கு நீங்கள் வர்றீங்கன்னா உங்களுடைய தகுதியை வளர்த்துக்கணும். குறைந்தபட்சம் இந்த விவகாரம் ஒரு 10 நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இதில் என்ன இருக்குது, ஏன் திடீர்னு மறுசீரமைப்புன்றதை பற்றி பேசுகிறாங்க? பாஜக என்ன சொல்லுது? அண்ணாமலை பல கூட்டங்களில் விரிவாக பேசுகிறாரு. அவருக்கு என்ன வயசு, என்ன இது அனுபவம் இருக்குது, அதை படிச்சுக்கிறாங்கல்ல, படிச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. அப்போ அவர் பேசுகிறாரு. திமுக சைடில் என்ன சொல்கிறாங்க, என்ன நிலைப்பாடு? அட்லீஸ்ட் அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையாவது போகிறதுக்கு முன்னாடி காரில் உட்காந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துருந்தா கூட அங்கே பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இவர்களால் ஒரு 2 நிமிடம் கூட தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பேச தெரியலன்னா இவங்களுக்கு எந்த விஷயமும் உள்ளக இல்லை அப்படின்றது தான். இது நான் இவரை மட்டும் சொல்லலை, பலரும் அந்த மாதிரி லெவலில் இருக்கிறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு விஷயம். துறைக்கு வந்துட்டீங்க, அதை கற்றுக்குங்க, கற்றுக்காமல் எதுக்கு இருக்கீங்க அப்படின்றதான்.
விஜய் வெளியிட்ட அந்த அறிக்கையில் delimitation பற்றி ஒரு விரிவான அறிக்கை கொடுத்திருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட பேராகிராஃபை வந்து நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. என்ன வரிகள் அதில் இருக்குது அப்படின்னா, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களின் பற்றாக்குறை என்பது ஒரு மக்கள் பிரச்சனையே இல்லை. Shortage of MPs is not at all a problem being faced by an ordinary citizen. It is a democratic issue in principle and not a principal democratic issue. அதை விட முக்கியமான ஜனநாயகம் சார்ந்த பல பிரச்சனைகள் நாட்டில் இருப்பதை நான் கீழே விவரித்திருக்கிறேன். அவற்றை களைவதுதான் நம் முதன்மை பணியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற இந்த விஷயத்தை தான் கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது இந்த கேள்வி எழுப்புறவங்க வந்து விஜயை இது பண்ணி சங்கின்னு கொண்டு போய் நிப்பாட்டலாம் அப்படின்ற மாதிரி ஆட்கள். இவர்கள் எப்போதுமே நேர்மையற்றவர்கள்.
இவங்களுக்கு தெரியும் இந்த பேராகிராஃபுக்கு மேலேயும் கீழேயும் என்ன இருக்குதுன்னு. அப்போ குறிப்பிட்டு அதை மட்டும் எடுத்து போடுறது. இதே தான் அங்கே மத்தியில் என்ன செய்கிறாங்களோ அதே வேலையை இங்கே மாநிலத்தில் இவங்க செய்கிறாங்க. அதனால தான் பாசிசம் பாயாசம்னு அவர் சொல்கிறார். இந்த முன்னுக்கு பின் இருக்கிறத நீக்கிட்டு நடுவில் இருக்கிறத போடுறது. பெரியார் வந்து கர்ப்பப்பையை நீக்கி விடுங்கள் அப்படின்னு பெண்களை சொன்னார். அப்படியானால் இவர்கள் எல்லாம் நீக்குவார்களா அப்படின்னு திமுகவில் இருக்கிற பெண்கள், அதிமுக இது திகாவில் இருக்கிறவங்களாம் கேள்வி கேட்குறாங்கல்ல. அது எப்படி அபத்தமானதோ அது மாதிரி தான் இதுவும் அபத்தமானது. அவர் ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னார், அதுக்கு முன்னாடி இருக்க வரி என்ன, பின்னாடி இருக்கிற வரி என்ன, அந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு அதை மட்டும் எடுத்து சொல்கிறது. அதே மாதிரி பல விஷயங்களுக்கு நீங்கள் முட்டு கொடுத்தீங்க. பெரியார் அப்படி சொன்னார், அது அந்த காலகட்டத்தோட பார்க்கணும்னு, அதெல்லாம் உண்மை. அப்போ இதையும் அப்படி தானே பார்க்கணும். அவர் என்ன சொல்கிறாரு, மக்களின் அந்த அந்த பேராகிராஃபுக்கு முன்னாடி இருக்கிற வரி, மக்களின் இன்றைய அடிப்படை பிரச்சனைகள் விலைவாசி உயர்வு, வேலையின்மை, தரமான கல்வி மற்றும் சுகாதார வசதியின்மை, சாலை மற்றும் குடிநீர் வசதியின்மை போன்றவை தான் முக்கியம் அப்படின்றத சொல்லிட்டு, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பற்றாக்குறை என்பது ஒரு மக்கள் பிரச்சனையே இல்லை. இதுதான் பிரச்சனை. அடிப்படை வசதி, விலைவாசி உயர்வு, வேலையின்மை. அப்போ இது யார் அட்டாக் பண்ணுறது? ஏன் நாட்டில் அவ்வளோ பிரச்சனைகள், அதை விட்டுட்டு இப்போ மறுபடியும் இதை தூக்கிட்டு வர இன்னொரு 25 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணால் என்ன கெட்டு போகுது? அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கிற வழியை விட்டுட்டு எண்ணிக்கை குறைக்கிறது கூட்டுறதுன்றது எப்படி சரியாக இருக்கும்? இப்போ இருக்கிற அதுக்கு அடுத்து இதில் என்ன சொல்கிறாரு, இப்படி சொல்லிட்டு இதெல்லாம் களைவது தான் முதன்மையான பணியாக இருக்கும். என்ன சொல்கிறாங்க, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் பற்றாக்குறை என்பது மக்கள் பிரச்சனையே இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? இது நான் மக்களுக்கு தேவையான விஷயம் இல்லையா? தேவையான விஷயத்தை சரி பண்ணுங்க அப்படின்றது எப்படிங்க பாஜக ஆதரவு நிலைப்பாடாக இருக்கும்? ரெண்டாவது என்ன சொல்றாரு, அதை விட மிக முக்கியமான ஜனநாயகம் சார்ந்த பல பிரச்சனைகள் நாட்டில் இருப்பதை நான் கீழே விவரித்திருக்கிறேன். அவற்றை களைவதுதான் நம் முதன்மை பணியாக இருக்க வேண்டும். ரொம்ப கிளியரா இருக்கு. இதுல என்ன பிஜேபி ஆதரவு வரிகள் இருக்கு? ஏன் மக்கள் பிரச்சனையை விட்டு இதை போய் இப்போ தூக்கிட்டு வர, இந்த கர்மாந்திரத்தை நைட்டு ஃபுல்லாக ஒட்டி இந்தியான்னு தூக்கி போடுற மாதிரி இது. நாடாளுமன்றத்தில் முதன்மை நோக்கங்கள் போதிய விவாதங்களுக்கு பிறகு சட்டங்கள் இயற்றுவது மற்றும் ஆளும் அரசை கேள்வி கேட்டு அது நேர்மையாக மற்றும் அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு ஆட்சி செய்கிறதா என்பதை கண்காணித்து கட்டுப்படுத்துவதாகும். அதை தற்பொழுது இந்த முக்கிய ஜனநாயக பணியை நாடாளுமன்றம் செய்ய தவறி வருகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நமது நாடாளுமன்ற முறை பிரிட்டிஷ் முறை இதெல்லாம் சொல்றாப்புல. இப்போ இந்த இதுல வந்து எனவே மேற்கூறியவற்றை கருத்தில் கொண்டு நம் அரசியல் சாசனத்தின் பிரிவுகளை தக்கவாறு திருத்தி அமைத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தற்பொழுது ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகளின் எண்ணிக்கையில் மாற்றமின்றி அது காலவரையின்றி நீட்டிப்பு செய்யப்பட வேண்டும். அமெரிக்காவில் மக்களவை பிரதிநிதி எண்ணிக்கை 435 என நிரந்தரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அதை வந்து equal population representation from each MP என்ற கோட்பாடு அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு 50 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இனியும் நீடித்தால் எந்த ஒரு பெரிய தீமையும் நிகழ்ந்துவிடப் போவதில்லை. இதுதான் இந்தியாவின் அனைத்து பிரச்சனைகளும் முக்கியமான காரணம் என்பதும் இல்லை. புரியுதா? இவ்வளோ எழுதுனதை இவ்வளோ ஒன்று தூக்கி வச்சுக்கிட்டே நீ சங்கி, இதுதான் இவங்க பிரச்சனையே. உடனே இது ஸ்பீடாக இறங்கி உலகத்தை சுற்றிட்டு வந்துடும். ஏய் இல்லைப்பா நான் அப்படி சொல்லப்பா, முன்னாடி வரைப்பாரு பின்னாடி வரைப்பான்னு பாருன்னா, உண்மை வாசல் படியை கால் வைப்பதற்குள் பொய் உலகை சுற்றி வந்து விடும் அப்படின்வாங்க. அதனால ரொம்ப தெளிவான அறிக்கை இவங்க சொல்றது. மற்றவங்க கொடுத்தது கூட இப்போ நேற்று இவர் கூட வசனம் பேசியிருந்தார் கமலஹாசன் கூட. அவர் அந்த ஆதிக்க மொழியை தீர்ப்பது என்பது தெரியாதா அப்படி இப்படின்னு அதை போட்டிருந்தாரு. அதெல்லாம் கூட இவங்க கிளீனாக சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை 1000 பிரச்சனை, அது இருக்கிற வழி பாரியா, இதை வந்து இன்னொரு 25 வருஷம் கூட தள்ளி வையா, என்ன கெட்டு போகுது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அமெரிக்கா கான்ஸ்டியூஷனில் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணு, இவ்வளோதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணு அப்படின்றாங்க.
இல்லை, ஆனால் இப்போ நீங்கள் அவர் சொல்லி அவரை மேற்கோள் காட்டக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஏதோ ஒரு வகையில் நம்ம நாடாளுமன்றத்தில் போய் விவாதிக்கணும், இல்லை அங்கே சட்டம் இயற்றும் போது நம்மளுடைய குரல் அங்கே இருக்கணும் அப்படின்னா இதுவும் பிரச்சனை தானே. மக்களுக்கு இது புரியாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுடைய பிரெட் அண்ட் பட்டர் இஷ்யூவா இல்லாமல் இருக்கலாம்.
இல்லைங்க, நீங்கள் இப்படி வர்றீங்க, அவர் சொல்கிற அர்த்தம் அது இல்லை. இந்த பிரச்சனையே தொடாதன்றாங்க. ஏன் தொடுற? வாஜ்பாய் தள்ளி விட்டார்ல அடுத்த 25 வருஷத்துக்கு, நீ தள்ளி விட்டு போ. இப்போ நீ இருக்கிற பிரச்சனையே பேச மாட்டே. 543 எம்பிக்கே பேச டைம் கொடுக்க மாட்டேங்கிறேன்றாங்க. 858 பேர் எதுக்கு? 543 நீ டைம் தர மாட்டேங்கிறியா பேசுறதுக்கு? மக்கள் பிரச்சனை நான் பார்லிமெண்ட்ல பேச மாட்டேங்கிறீங்களா? சண்டை போடுறீங்க, ஒத்தி வைக்கிறீங்க, போறீங்க. மக்கள் பிரச்சனை 1000 இருக்கு, அதெல்லாம் தூக்கிட்டு வா, அதுல ஏதாவது ஒருமித்த கருத்தை தான் பண்ணு, இப்போ ஏன் இதை தூக்கிட்டு வர்ற அப்படின்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே? அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்ற கரெக்டான அறிக்கை தானே? bussy anandh ஒழுங்கா அதை படிச்சாரா? அதனால இதுல ரொம்ப பக்காவா இருக்குது, அதுல சம்மந்தமே இல்லை. அந்த பேராகிராஃப் மட்டும் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். அதனால இதுதான் பெரியார் கதை தான். பெரியாருக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? பெரியாருக்கு சொன்னப்போ மட்டும் அது முன்னும் பின்னாலும் அவர் என்ன சொன்னார், எந்த சூழ்நிலையில் சொன்னார், எந்த காலகட்டத்தில் சொன்னார், எதற்காக சொன்னார் என்பதையெல்லாம் பொருத்தி பார்க்காமல் நாம் தமிழர் கட்சியின் அந்த வார்த்தையை மட்டும் தூக்கி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு அவங்களும் பேசுனாங்க, நம்மளும் பேசணும். அதே நியாயம்தான் இதுக்கும். விஜய் முன்னாடி என்ன அறிக்கை சொல்லியிருக்காரு, முன்னாடி என்ன பேராகிராஃப்னா சொல்லியிருக்காரு, இந்த பேராகிராஃபுக்கு பின்னாடி ரெண்டு பேராகிராஃப்ல என்ன சொல்றாரு, முடிவா இறுதியா என்ன சொல்றாரு, இது தேவையே இல்லைன்றாரு, மத்திய அரசுக்கு எதிராக தானே சொல்றாரு அப்படின்றத யாரும் பார்க்க மறுக்கிறார்கள். என்ன காரணம்னா இதுதான் நான் சொன்னதுதான், இவங்க வந்து பொய் பிரச்சாரத்திலேயே ஊறி போனோம்.